முதல்ல கண்ணீர் வடித்து நினச்சதை சாதிச்ச ஈஸ்வரி பாக்கியாவுக்காக அமிர்தாவை கூட்டிகிட்டு வர எழில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் பாக்கியாவோட வீட்டில் இருந்துக்கிட்டு ஈஸ்வரி பண்ண அராஜகத்தால் எழில் அண்ட் அமிர்தா வீட்டை விட்டு வெளியேறும்படி நிலைமையாயிருச்சு. பாக்கியாவும் எழில் அண்ட் அமிர்தா இங்கே இருந்தாங்க அப்படின்னா அவங்க நிம்மதியாக இருக்க மாட்டாங்க, லட்சியத்திலையும் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக ஈஸ்வரி கிட்ட இருந்து காப்பாற்றுற விதமாக வீட்டை விட்டு அவங்கள வெளியே அனுப்பிட்டாங்க. ஆனாலும் எழில் இல்லாமல் எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ண பாக்கியா ஒரு மனநிலைக்கு அப்புறமா இதுதான் யதார்த்தம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. வீட்டை விட்டு வெளியேறின எழில் ஒரு நல்ல வீடு பார்க்குற வரைக்கும் ஹோட்டலில் தங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா அமிர்தாவை கூட்டிக்கிட்டு போகிறாரு. இந்த விஷயத்த அரைக்குறையாக புரிஞ்சுக்கிட்டு கோபி கிட்ட போட்டு கொடுத்து பாக்கியாவை டேமேஜ் பண்ணிட்டாங்க இனியா. இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரியா கோபி பாக்கியாவை திட்டிட்டு எழிலை பார்த்து பேசுறதுக்காக ஹோட்டலுக்கு போனார். அங்கே போயிட்டு எழில்கிட்ட பாசமாக பேசி வீட்டுக்கு கூப்பிட்டாரு. ஆனால் எழில் இதுக்கெல்லாம் அசராமல் கோபியை நோஸ்கட் பண்ணிட்டாரு. இதனால் ஏமாற்றத்தோட கோபி அங்கிருந்து கிளம்பிட்டாரு. இதை தொடர்ந்து பாக்கியாவோட மாமனாருக்கு 80வது பிறந்த நாள் வர்றதுனால அதை பெருசாக கொண்டாடலாம் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா முடிவெடுத்திருக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட பாக்கியாவோட மாமனார் இப்போ நம்ம குடும்பம் இருக்கிற சூழ்நிலையில் இது தேவையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஆனால் பாக்கியா இது நான் செய்யக்கூடிய கடமை, இதை நான் செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி எழில் விஷயத்தில் என்ன முடிவு பண்ணியிருக்க இந்த மாதிரி கேட்குறாங்க பாக்கியா கிட்ட. அதுக்கு பாக்கியா அவன் வரணும்னு நினச்சா வரலாம், நான் எதுவும் சொல்ல மாட்டேன், கூப்பிடவும் மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா சொல்லிட்டாங்க. ஆனால் ஈஸ்வரி எதுவுமே தெரியாதது போல் ரொம்ப நல்லவங்க போல் எழிலுக்கு கால் பண்ணி தாத்தாவுக்கு 80வது பிறந்தநாளை பெருசாக கொண்டாடுறோம், நீ வரியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு எழில் நான் வரலை, நான் வந்தால் உங்களுக்கு சங்கடமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி முதல்ல கண்ணீர் வடித்து ஆமாம் நீ வந்துடாத, வந்தால் எனக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எழிலை மேலும் காயப்படுத்திட்டாங்க. ஆனாலும் பாக்கியாவுக்காக எழில் அண்ட் அமிர்தா தாத்தாவோட 80வது பிறந்தநாள் விழாவில் கலந்துக்க வருவாங்க கண்டிப்பாக. ஏன்னா இந்த ஏற்பாடு பார்த்தீங்கன்னா பாக்கியா பண்ணுறதுக்கு முக்கிய ரீசனே எழிலை பார்க்குறதுக்காக வேண்டிதான். ஸோ அதனால் கண்டிப்பாக எழிலை அமிர்தாவை கூட்டிக்கிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு வரதான் போகிறாரு. Because எழிலுக்கு பாக்கியாவை பற்றி நல்லாவே தெரியும். பாக்கியா வந்துட்டு கோவத்தில் எழிலை வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பலை. ஈஸ்வரி கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்காகவும் அவருக்கு எந்த ஒரு இடையூறுமே இல்லாமல் அந்த குழந்தை விஷயமா இருக்கட்டும், இல்லை சினிமாவில் சாதிக்கணும் அப்படிங்கிற அவருடைய லட்சியத்துக்காக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி அவரை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்துட்டு ஈஸ்வரி கிட்ட இருந்து காப்பாற்றுற விதமாக அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருக்காங்க. ஸோ அதனால் பாக்கியாவினுடைய மனநிலையும் கண்டிப்பாக எழில் வந்துட்டு புரிஞ்சுப்பார். ஸோ அதனால் கண்டிப்பாக எந்த ஒரு ஈகோவுமே பார்க்காம அந்த ஃபங்க்ஷனுக்கு வரதான் போகிறாரு. ஸோ இதுக்கிடையில் கோபி பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை யூஸ் பண்ணி அவர் பாக்கியா கிட்ட என்னெல்லாம் ப்ராப்ளம் பண்ண போகிறாரு அப்படிங்கிறதான் கண்டிப்பாக இந்த அப்கமிங் எபிசோட்ஸ் கதையாகவே இருக்க போகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.